ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டில் மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் திராட்சையினுடைய விளைச்சல் மிக அதிகமாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் திராட்சையினுடைய விலை மிகவும் வீழ்ச்சியாக இருக்குது. விளைச்சல் அதிகம், விலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்களை ப சென்று பார்த்திருக்கிறார்கள். ஏற்கனவே பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் மிகப்பெரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் அன்றைக்கே அவர்களிடத்தில் இருந்து அவர்களும் திராட்சை அதிகமாக பயிரிட்டு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. திராட்சையை வெளியில் கொட்டவும் முடியாது, விலை விலையும் இல்லை, அதை எடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உருவாகியிருக்கு. பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் இதற்கு மாற்று வழியாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, திராட்சையில் இருந்து ஒயின் எடுக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியை தொடங்கிடுவோம். அப்போ அந்த ஒயின் ஆலையை நாம் இந்த பகுதிக்கு தொடங்கினோம்னா அந்த பகுதியில் உள்ள விளைச்சல் இருக்கக்கூடிய திராட்சைகளை எல்லாம் நாம் வாங்கி அது ஒயினாக தயாரித்தோம் என்று சொன்னால் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு பயன்பெறும் அப்படின்னு சொல்லி அந்த திராட்சை பழத்திலிருந்து ஒயின் எடுக்கக்கூடிய அந்த ஆலையை தொடங்குவதற்கான முயற்சி எடுத்து எல்லாம் செட் பண்ணிட்டாங்க. ஆலையை தொடங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பு அந்த ஆலை வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அங்கே பார்த்துட்டு திடீர்னு சரி நம்ம அம்மா அவருடைய தாயார் அவர்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. உடனே சரி அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி தோட்டத்தில் இருந்து நேராக அம்மாவை பார்க்க போகிறாங்க. சவுந்தரபாண்டிய நாடாருடைய தாயார்கள் அந்த நேரத்தில் அங்கே இருக்க களத்தில் நெல் காய வச்சுருக்காங்க, உளுந்து காய வச்சுருக்காங்க. மிகப்பெரிய விவசாய பண்ணை குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதனால் அவங்க அங்கே தோட்டத்தில் நின்றுருக்காங்க. அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் சவுந்தரபாண்டிய நாடார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அம்மா சாப்பிட்டியா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மாட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விவசாயம் நிறையா திராட்சைகள்லாம் விளைஞ்சிருக்கு, ஆனால் விலை வீழ்ச்சியாக இருக்குது, என்ன செய்யனே தெரியலை, அதனால் இப்படி ஒரு ஃபேக்ட்ரி தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா கேட்டிருக்காங்க, ஒயின்னா என்னதுப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ லேசாக கொஞ்சம் போத வர மாதிரி இருக்கும், திராட்சை பழத்திலிருந்து தயாரிக்கக்கூடியது உடலுக்கு தீங்கு விளைவிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுந்தரபாண்டிய நாடாருடைய அம்மா உடனே கேட்டிருக்காங்க, அப்போ லேச போத வரணும்னா சாராயமும் இதுவும் ஒன்று தானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயா சொல்லியிருக்காங்க, சாராயம் கிடையாது, சாராயம் வேற இது வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் கூட அந்த தாயார் யோசிச்சிருக்காங்க, போதை லேசாக வந்தாலும் ஒன்று தான், அதிகம் வந்தாலும் ஒன்று தான். கல்லையே குடிக்கக்கூடாது, கல் குடித்தால் கூட போதை ஏறும் என்பதனால் குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது என்பது என்று உன்னை சொல்லி நாங்கள்லாம் வளர்த்துருக்கோம் ஐயா, நீங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லி அந்த தாயார் தன் மகனிடத்திலே கேட்டு இருக்கிறார்கள். உடனே ஐயா யோசிச்சிருக்காங்க, என்ன இப்படி நம்ம எல்லா மிஷின்லாம் கொண்டு வந்தாச்சு, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, அந்த ஆலையை தொடங்குகின்ற நேரத்தில் நம்ம அம்மா இப்படி சொல்லுதாங்களே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் நாடாருக்கு கொஞ்சம் ஒரு ஷாக்காகவே இருந்துச்சு. இருந்தாலும் கூட அந்த தாயார் சொல்லி அதை யோசித்து பார்த்தார்கள். அந்த அம்மா சொன்னாங்க, நீ இன்னைக்கு வந்து ஒரு நூறு விவசாயிகள் இந்த பகுதியில் பயன்பெறுவார்கள், ஆனால் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் போதையில் சிக்கி சீரழிந்து குடும்பங்கள் தெருவுக்கு வந்துடும். சவுந்தரபாண்டியன் இப்படி ஒரு இதை செய்தார், இந்த இடத்தில் இந்த குடும்பங்கள்லாம் இன்னைக்கு போதையில் தள்ளாடி கொண்டு குடும்பத்தை சீரழித்து கொண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் வரக்கூடிய வருமானம் நமக்கு தேவையா? இதை வைத்து தான் நாம் சாப்பிட வேண்டுமா? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது என்று அந்த அம்மா தன் மகனிடத்திலே சொன்னபோது பட்டி வீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் மிகுந்த பொருள் செலவில் உருவாக்கப்பட்ட அந்த ஆலையை வேண்டாம் என்று நிறுத்தி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஐயா அவர்கள் மகாஜன சங்கத்தின் சார்பாக தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார்களை பார்ப்பதற்காக சுற்றுப்பயணம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட அவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் போதைக்கு அடிமையான கிராமங்கள் இருக்கு, எங்கெல்லாம் பனையேறுகின்ற தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் போய் நேரடியாக பார்த்துருக்காங்க. ஐயா வந்து போய் பார்த்து சொல்லியிருக்காங்க, நீங்கள்லாம் பனை ஏறுவதை விட்டு விடுங்கள், மாற்று தொழிலுக்கு வாங்க அப்படின்னு ஐயா அந்த காலத்திலேயே போய் சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னும் சிறப்பு, நான் பிறந்த இந்த ஊரான அகரக்கட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு இருபத்தி எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதத்திலே ஐயா அவர்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. ஐயா அவர்கள் இந்த பகுதிக்கு வருகின்ற போது இந்த அகரக்கட்டு என்ற இந்த கிராமமானது அன்றைக்கு திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. யோசித்து பாருங்க, இன்றைக்கு கூட இன்றைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரியங்கா, கழுதொருட்டி இந்த பகுதிகளெல்லாம் இருக்கிற அந்த கேரளாவோடு ஒண்டி இருக்கின்ற அங்கு கூட நம்முடைய நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த விஞ்சர் எஸ்டேட்டு, பூந்தோட்ட எஸ்டேட்டு, இன்னும் மேலே இருக்க எஸ்டேட்டுகள் எல்லாம் இன்னைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார் சங்க தலைவர்கள், நாடார்கள் எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு அவங்கள போய் அடிக்கடி போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? யாருமே இன்னைக்கு பார்க்கறது இல்லை. யாராவது ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு ஒரு விழாவுக்கோ எதுக்கோ கூப்பிட்டா தான் நம்ம போவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு இன்னைக்கு. ஆனால் அன்றைக்கு சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அங்கே நம்மவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவங்கள போய் நேரடியாக பார்த்துருக்காங்க. இவங்க எப்படி இருக்காங்க, இவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, எல்லாத்தையும் போய் ஐயா வந்து பார்த்து அதுக்கு தகுந்த ஆலோசனைகளையும் ஐயா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த அகரக்கட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டுல ஐயா வந்து வந்திருக்காங்க. வந்து இங்க ஒரு விழாவில் பேசியிருக்காங்க. அந்த விழாவில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள்லாம் பாண்டிய நாட்டோட ஒண்டி அது பக்கத்தில் இருக்கீங்க, மதுவிலக்கு கிராமமாக இந்த கிராமம் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கு. நீங்கள் எல்லாருமே இந்த தொழிலை விட்டுருங்க, இந்த பனை ஏறுற தொழிலை விட்டு விட்டு விவசாயம் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு நீங்கள் வந்து திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கீங்க. இந்த பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் மிக மிக செழிப்பான ஒரு பகுதியாக இருந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் விவசாயம் பண்ணுங்க. விவசாயத்தில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து பிள்ளைகளை படிக்க வைங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய நாடார் மகாஜன சங்கத்தோடு தொடர்பு கொள்ளுங்க. அந்த சங்கம் உங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்யும் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து அன்னைக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. ஐயா அவர்களுடைய சொல்லை கேட்டு அன்றைக்கு பாண்டிய நாட்டில் இருந்து இருந்த பனை தொழிலாளர் ஏறிய பல கிராமங்கள் மாறி விவசாயத்துக்கு மாற்றப்பட்ட கிராமங்கள்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கு. இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், தென்காசி மாவட்டமாக இருக்கட்டும், இந்த மாவட்டங்களில் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் சுற்றுப்பயணத்தின் போது அவருடைய பேச்சை கேட்டு பனை தொழிலை விட்டுவிட்டு உறவின் முறைகளை தொடங்கி இன்றைக்கு மிகப்பெரிய இருக்கக்கூடிய எத்தனையோ கிராமங்கள்லாம் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே அகரக்கட்டுக்கு வந்து இந்த மாதிரிலாம் சொன்னா கூட அன்றைக்கும் இந்த பனை தொழிலாளர் கிராமங்கள் மாறவில்லை. அதனால மிகப்பெரிய வளர்ச்சி எட்டுவதற்கு நிறைய காலங்கள் தேவைப்பட்டிருக்கு. ஐயாவுடைய சுற்றுப்பயணம் வந்து சும்மா ஏதோ சாதாரண சுற்றுப்பயணம் கிடையாது. நாடார்கள் எங்கெங்கெல்லாம் வீழ்ச்சியுற்று இருக்கின்றார்களோ, நாடார்களுடைய பிள்ளைகள் எங்கெல்லாம் படிக்காம இருக்கோ அவர்கள் எல்லாம் மகாஜன சங்கத்தின் மூலமாக படிக்க வேண்டும். அந்த கிராமங்களில் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். ஒரு மகாஜன ஒரு சங்கத்தை உருவாக்க வேண்டும். ஐயாவே சொல்லிருக்காங்க, நீங்க மகிமை மகிமையை உருவாக்குங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போல் நாமும் சமுதாயத்திற்குள் ஒன்றுபட்ட கருத்தோடு ஒன்றுபட்டு இன்றைக்கு இருக்க இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஊருக்கு போனாலும் மதுவுக்கு அடிமையாக தான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. போதைக்கு அடிமையான இளைஞர்கள் இன்றைக்கு அதிகரித்து கொண்டே இருக்காங்க. நாடார் சமுதாய இளைஞர்களே, நீங்கள் உங்களை பார்த்து வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு எவ்வளோ உயர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் வீழ்ந்து கொண்டு வருகிறீர்கள். அதனால் மது பழக்கத்தில் இருந்து நீங்கள் விடுபட்டு வரும் தலைமுறை இந்த சமுதாயத்திற்கு பேரையும் புகழையும் தேடித்தர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.